Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
அதாவது ரிஷபத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அடுத்த 1.25 மாதம் இவங்க ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பெண் மூலியமான அவமானங்கள் ஏற்படும், பணப்புழக்கம் பிளாக் ஆகும். இதெல்லாம் வந்து நான் இனியும் சனி வக்கர பலன்கள் போல, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களே இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கொள்ள வேண்டிய விஷயம். பட் என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது கிட்டத்தட்ட இந்த டைம் பீரியடில் எலெக்ஷன் வச்சாங்கன்னா இவங்க தான் சீஃப் மினிஸ்டர். அதாவது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஜோன் கிடைக்கும். எந்த குழந்தை உங்கள் குழந்தை வயிற்றுல பிறக்காம இறந்துருத்தோ அதே குழந்தை மறுபடியும் பிறக்கும். வீட்டில் குடும்பத்தில் வந்து பசங்களுக்கு பயங்கரமான health issue, complication, sometimes accidents. அந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு வரும், நிலம் உங்களுக்கு வரும், காடு உங்களுக்கு வரும், பண்ணை உங்களுக்கு வரும், சொல்லிட்டே போகலாம். ஆனால் அதே சனி வக்கரகதியில் இல்லைன்னா இது எல்லாமே ஆப்போசிட். நீங்கள் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நெக்ஸ்ட் 45 டேஸ் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரியிற மாதிரி தான் இருக்கும். ஒன்று வேலை நிமித்தமாக இருக்கலாம், இல்லை தொழில் நிமித்தமாக இருக்கலாம், இல்லை கடுமையான சண்டையாக இருக்கலாம். இதுலேருந்து நம்ம வெளியே வரணும். நரசிம்மருடைய 2 லைன் ஸ்லோகம் இருக்குமா.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சமீபத்துல நம்முடைய தமிழகத்துல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளை அச்சப்படுத்துறதா இருக்கு. இன்னொன்னு, அன்றாட வாழ்க்கையில நம்ம ஒரு விஷயத்த வந்து ரொம்ப எளிதில் கூட பண்ண முடியல. இந்த விஷயம் பண்ணா இப்படி ஆயிடுமோ, நம்ம பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வருது பத்திரமா போயிட்டு வந்துருமா, ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துக்கு நம்ம பாதுகாப்பா போய் சேர்ந்துருவோமா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் நமக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்பவே கிடைச்சிருந்துச்சு. இப்ப சனி பெயர்ச்சியிலிருந்து சனி வக்கிர பெயர்ச்சி நடக்க போகுது. இது எப்படி இருக்க போகிறது, நம்ம எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பேசுவதற்காக பிரபல ஜோதிடர் ஆச்சாரியா டாக்டர் ஹரிஷ்ராமன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம். ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. எல்லாருமே நல்ல மனசாந்தியோடு இருக்கணும்னு சொல்லி நம்ம ப்ரே பண்ணிக்கலாம்.
நிச்சயமா சார். சார், நீங்க சொல்லியிருந்த விஷயங்கள் ஒவ்வொன்றா வந்து தமிழகத்துல அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கு. பள்ளி பேருந்துகள் விபத்துக்குள்ளாகிறதா இருந்தாலும் சரி, விமான விபத்தா இருந்தாலும் சரி, இப்ப சமீபத்துல நம்ம நேர்காணல்ல நீங்க வந்து சிவகங்கை மாவட்டத்துக்கு ஒரு பாதிப்பு வரும் அப்படிங்கிற விஷயத்த அடிக்கோடிட்டு சொன்னீங்க. அதே மாதிரியான பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறது வந்து ஒரு பயம் இருக்கு. இருந்தாலும் பயப்படுறதுனால எந்த விஷயமுமே வந்து சரி ஆயிட போறது கிடையாது.
சரி, அதாவது அதுக்கு you're right, exactly right. அதாவது சனி எப்போ மாறிச்சோ அந்த டேட்லேயே கன்ஃபார்ம் இந்த அந்த இடங்கள் பாதிக்கப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1.5 மந்த் பேக்கு சுக்கிரன் வந்து ரிஷபத்துக்கு வராரு, நம்ம சந்தோஷப்படுறதா இல்லை துக்கப்படுறதாங்கிறது என்னுடைய மந்த்லி பலன், என்னுடைய டெய்லி ப்ரிடிக்ஷனும் இது என்னோட ஓன் சேனலில் நான் பண்ணும் பொழுது சொல்லியிருந்தேன். அடுத்த 1.5 மாதத்துக்கு வெறும் பெண்கள் சம்மந்தப்பட்ட குற்றவியல், அதாவது பாலியல் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி கடுமையான அவதிப்படுறது, இல்லை சிக்கிட்டு தவிக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம நிறைய இடத்துல கேள்விப்படுவோம் அப்படின்னு. செகண்ட் டே, அதாவது சுக்கிரன் மாறி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் நடந்த ஒரு மாபெரும் சம்பவம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கை கால்லாம் உதற மாதிரி எல்லா வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிற ஒரு ஒரு வீட்லேயுமே ரொம்ப ஒரு அச்சப்படக்கூடிய துயரப்படக்கூடிய சம்பவம். நான் சொல்றது ஒன்று தான், நம்ம பொருத்தத்தை பற்றி நம்ம பேசும்பொழுதே ரொம்ப கிளியராக சொன்னோம். அதாவது காசு பணத்தை ஒட்டி எப்பொழுதும் சந்தோஷம் வராது.
கண்டிப்பா.
That is a reality. சந்தோஷம் என்பது வேறு. அதாவது ஒரு பையனை பார்த்தோன்னா அந்த பொண்ணுக்கு மனசார பிடிக்கணும். நீங்கள் போடுற 300 பவுனால் அவங்க போடுற காரோ கிடையாது. That's a reality. சந்தோஷத்தை ஒட்டி ஒரு ஜாதகத்தை நீங்கள் வந்து பரிவர்த்தனை பார்த்தா மட்டும்தான் அந்த ஒரு விஷயம் வந்து காசு பணம் வேணான்னு சொல்ல, நான் சொல்கிற ரேஞ்ச் என்னன்னா 60% சந்தோஷம், 40% வந்து பொருள் எக்கனாமிக் கமர்ஷியல் விஷயங்கள்.
40% எக்கனாமிக்கல்.
அப்படி இருக்கிறச்சே தான் பொதுவாகவே ஒரு ஜாதகம் பொருத்தம்ங்கிறது நிலைச்சு நிற்கும்.
நிச்சயமா.
இல்லைன்னா கஷ்டம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே நம்ம பாடுறோம். அதுக்கப்புறம் நிறைய சம்பவங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக இப்போ வரக்கூடிய சனி வந்து வக்கரமாக மாறுறார். எங்கன்னா அதே மீனத்தில் தான் மாறுறார், வேற எல்லாம் போல. 14th of July, அதாவது ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி நவம்பர் வரைக்கும் ஆல்மோஸ்ட் 135 டேஸ் இந்த சனி வந்து வக்கரகதியில மாறுறாரு. இப்போ சனி வக்கரமானா என்ன நடக்கும்? சனி நார்மலாகவே வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கெட்ட பார்வைன்னே சொல்லலாம். இருள் நம்மளை பார்த்தா எப்படி இருக்கும் பேசிக்கலாம், அப்படிதான் சொல்ல முடியும். நமக்கு வெளிச்சமே இருக்காது. என்ன பண்ணாலும் சரி, எவ்வளோ லைட்டு போட்டாலும் நம்ம வந்து கருப்புலேயே இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை. அந்த சனி வக்கரத்துல போறாரு அப்படின்னா இனியும் பிரச்சனைகள் வந்து ஓங்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகள்ல மாறுது. அதுலயும் ரொம்ப முக்கியமா அடிக்கோட்டிட்டு பார்க்கணும்னா நெக்ஸ்ட் 45 டேஸ் என்ன நடக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். 28ஆம் தேதி செவ்வாய் கேத்துல இருந்து சிம்மத்திலிருந்து செவ்வாய் என்ன பண்றாருன்னா கன்னிக்கு வந்துடுறாரு. சனி வக்கரமா டைரக்டா வந்து செவ்வாயை பார்க்கும், செவ்வாயும் வந்து சனியை பார்க்கும். இந்த காம்பினேஷன் வந்து ஒரு பயங்கரமான விஸ்போட்டன யோகம் அப்படின்னு அர்த்தம். Which means என்னன்னா, இதுக்குன்னு சில பெயர்கள்லாம் இருக்கு. சனி செவ்வாய் காம்பினேஷன் வேலை செய்யும்பொழுது ஸ்பெசிஃபிக்காக சொன்னா மணிகண்டனுங்கிற பெயர், அதே மாதிரி சண்முகம் அப்படிங்கிற பெயர், வேல்முருகன் அப்படிங்கிற பெயர், முருகனை தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய பெயர்கள், செல்வகுமார், இந்த மாதிரி நிறைய பெயர்கள் வந்து அதில் வரும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன், இப்படிலாம் பெயர்கள் வரும். அந்த பெயர்கள் இருக்கக்கூடிய நிறைய பேர், அதுவும் வந்து மெயினாக கலை இலக்கியம் ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க, அதே மாதிரி யாரெல்லாம் காலேஜ் நடத்தக்கூடிய நபர்கள், முக்கியமான அரசியல் புள்ளிகள், இவங்க எல்லாருமே ஒரு பெரிய பிரச்சனைலாம் மாட்ட போறாங்கன்னு அர்த்தம். அதாவது சனி வக்ரகதியில் இருக்கும் பொழுது அவங்க செய்யக்கூடிய பல விஷயங்கள் இது வரைக்கும் திரைக்கு பின்னால் இருக்கலாம், இப்போ நேரடியாக வெளிச்சத்துக்கு வரும். அப்போ இவ்வளோ அளவுக்கு ஒரு மோசமானவரா, இவ்வளோ அளவுக்கு ஒரு பிரச்சனைக்குரியவரா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். இப்போ கன்னியை நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா அங்கே செவ்வாய்னா நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி மருத்துவ கல்லூரி, பேசிக்கலாக கல்லூரிகள், எனி கைண்ட் ஆஃப் காலேஜ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ், இது எல்லாமே கனெக்ட் ஆகக்கூடிய ஸ்தலம் பார்த்தோன்னா கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், நாகர்கோவில், சுசீந்திரம், இந்த மாதிரி இடங்கள்ல அதிகப்படியான பிரச்சனைகள் மிக அதிக அளவில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். பத்திட்டு எரியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. எப்போனா starts from 27th of July. இது எப்படின்னா +or− 10 days அங்கிருந்து ஆரம்பிச்சுன்னா ஒரு 45 நாளுக்கு அந்த இடமே வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்படும், பிரச்சனைகள் மிக அதிகமாக இருக்கும். இந்த சைடு கட் பண்ணால் மதுரை, திருச்சி, கரூர் மாவட்டம், திருப்பரங்குன்றம், இந்த ஏரியாலாம் வந்து மறுபடியும் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு புரட்சியும் ஒரு ப்ராப்ளம்லும் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 4-5 பேர் பசங்க போய் சேர்ந்து போனாங்க, தண்ணியில் விளையாடலான்னு போனாங்க, ஆத்தோடு அடிச்சுட்டு போயிட்டாங்க, இவ்வளோ பெரிய சோகம். இல்லைன்னா ஆழ்துணை கிணறுல விழுந்து அதில் பாதி. இதெல்லாம் வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஏன் முன்னாடியே சொல்கிறோன்னா தயவு கூர்ந்து பசங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து டைம் பீரியட் ஃப்ரீயாக இருக்குது, நம்ம போகலாம், இதெல்லாம் பார்த்துக்கணும். அதே மாதிரி காலேஜில் மெயினாக ஹாஸ்டலில் பயங்கரமான குற்றவியல் சம்பவங்கள் நடக்கும். அடுத்து நான் சொல்கிறது 45 டேஸ். ஏன்னா அந்த கிரகங்கள் அப்படி இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறதுனால என்னன்னா இட்ஸ் முன்னெச்சரிக்கை, நம்ம பார்த்துக்கணும். இப்போ பசங்க வந்து ஹாஸ்டலில் இருக்காங்கன்னா எப்படி இருக்காங்க, சேருவார் செட்டு எப்படி இருக்குது, அதனால அவங்க ஏதாவது மனம் ரீதியாக உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்களா, ஃபிசிக்கல் அபியூஸ் எதாவது நடக்குதா, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம குழந்தைகளை நம்ம கேட்டுக்கிறது பெட்டர். இல்லை இல்லை குழந்தை படித்தா ஹாஸ்டலில் தான் படிக்கணும், அப்போ தான் பெட்டர்னு நினைக்கிற பெற்றோர்கள் தயவுசெய்து புரிஞ்சுங்க. இப்போ டைமிங் வந்து நெக்ஸ்ட் 45 டேஸ் கரெக்டாக இல்லை. அப்போ உங்கள் பசங்க சார்ட் வந்து ஹாஸ்டலில் இருந்தாங்கன்னா நன்னா இருப்பாங்களா இல்லையான்னு ஒரு க்ஷணத்தில் சொல்லலாம். உங்கள் பையன் ஹாஸ்டலில் இருக்கிறது கஷ்டங்க, உங்கள் பையன் செட் ஆக மாட்டான். அப்போ நீங்கள் வெளியே வேணால் நீங்கள் ஒரு ரூம் எடுத்து தங்க வைங்க, 4-5 பேர் சேர்ந்து கூட நீங்கள் தங்க வைங்க. அந்த ஜாதகம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியும். நிறைய இடங்கள்ல ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இப்போ நீட்டுக்கு நிறைய பேர் சேர்க்குறாங்க, வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியாங்கன்னு கேட்கக்கூடிய நிலைமை இருக்குது. உங்கள் பையன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அவன் இல்லை போய் கட்டி பணம் கட்டி ஒரு மாசத்துல வெளியே வந்திருக்கக்கூடிய பல கேஸ் இருக்குது. இப்போ இந்த இடங்கள்லாம் பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சிகள் மாற மாற அதோடைய விளைவுகள் ஒன்று இருக்கு.
சனி பெயர்ச்சியே வந்து பல விஷயங்களை நமக்கு பண்ணிட்டு இருக்கு.
கரெக்ட் கரெக்ட்.
அப்ப இந்த சனி வக்ர பெயர்ச்சி அதுக்கு மேல டபுள் மடங்கா வந்துருமா?
அதிகமாக தான் பிரச்சனை கொடுக்கும். என்னன்னா சனி ஆஸ் அ டோல் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி, அதாவது கிழக்குல முழுக்க முழுக்க எடுக்கக்கூடிய ஸ்தானம் சூரியன், ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் அப்படின்னா அது சனி. அதாவது கிழக்கு எவ்வளோ வெளிச்சமாக இருக்குமோ அவ்வளோ இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய இடம் வந்து சனி. அப்போ என்னன்னா இருள் என்ன நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்லும் பொழுதே நமக்கு கசக்கும், சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அடுத்த 45 நாட்கள், சொல்ல போனால் 50 நாட்களுக்கு நிறைய பிரச்சனைகளை பிசிக்கலாக பார்ப்போம். இதுல ஜாதகத்திலே சனி வக்கரம்னு வைங்க, இப்போ ஒரு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்கு பை டிஃபால்ட், இப்போ நம்ம நேயர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு பை டிஃபால்ட்டே வந்து மீனத்தில் சனி வக்கரமாக இருக்குது, விருச்சிகத்தில் சனி வக்கரமாக இருக்குது, கடகத்தில் சனி வக்கரமாக இருக்குன்னா இந்த ஒரு டைம் பீரியட் ஆஃப் 135 days அப்படிங்கிறது உங்களுக்கு கோல்டன் பீரியடாக இருக்கும்.
அப்படியா சார்?
அவ்வளோதான். நீங்கள் எப்படி பிறக்கிறீங்களோ அதோடைய சூக்ஷமம் மறுபடியும் வரும் பொழுது நீங்கள் again you will raise the situation, raise the பார்னு அர்த்தம். இப்போ நிறைய பேர் அப்படிதான், அதே கான்செப்ட் தான்.
மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ்ன்ற மாதிரி.
இப்போ நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கும், நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் இல்லாமல் இருக்கும், வீடு கட்டாமல் இருப்பாங்க, நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கும் ஆனால் ரொம்ப லேட் ஆகி தள்ளி போய் இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இப்போ சனி வக்கரமாக உங்கள் ஜாதகத்தில் மீனத்திலேயோ விருச்சிகத்திலேயோ கடகத்திலேயோ இருக்கும் பொழுதுதான் அந்த சனி எப்பறம் வக்கரம் அடையுதோ, அந்த குரு எப்போ வக்கரம் அடையுதோ அப்போதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்க்கும் பொழுது சனி வக்கரமாக ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா இந்த இடங்கள் இருக்கும் பொழுது இந்த 3 ராசி நண்பர்களுக்கு jackpot. So 135 days is going to be awesome. இப்போ இல்லை, இப்போ சனி வக்கரமாக இல்லை. அப்போ மற்ற எல்லாருமே நான் சொல்றது 80% வந்து இந்த சனி வக்கரம்ங்கிறது கண்டிப்பாக பிரச்சனை தான் பண்ணும். எப்படிப்பட்ட பிரச்சனை? கடந்த ஒரு வருஷத்துல, கடந்த 1.5 வருஷத்துல நம்ம எது வந்து தப்பு அப்படின்னு தெரிஞ்சும் பண்ணமோ அதற்கு பிராயச்சித்தம் நீங்க தேடுற மாதிரி உங்களை உட்கார வைக்கும்.
தப்பு பண்ணவங்களுக்கெல்லாம் தண்டனை அப்படிங்கிறது இந்த இதுல கிடைக்கும்.
100% தண்டனைங்கிறது சாதாரணமான வார்த்தை. நான் சொல்றது சும்மா ஒரு அடி அடிக்கிறது தண்டனை. அது முள்ளு போட்டு அதில் அதை அடிச்சா எப்படி இருக்கும்? பழைய காலத்துல நம்ம சாட்டை அடிக்க பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் வந்து இந்த சனி வந்து வக்கரம் அடையும் பொழுது கொடுக்கும். பேசிக்கலாக அது நிறைய இடங்கள்ல பாதிக்கப்படும். இப்போ டர்க்கி மாதிரி இடங்கள் பாதிக்கப்படும், ஸ்ரீலங்கா மாதிரி இடங்கள் வரக்கூடிய டிசம்பர் மாசத்துல பெரிய பிரச்சனையை பார்க்க போகுது. நிறைய இடங்கள் இன்க்ளூடிங் ஆஸ்திரேலியா மாதிரி இருக்கும், பிரான்ஸ் மாதிரி, இட்லி மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், நாட்டிங்ஹம், இதெல்லாம் பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டெக்ஸஸில் பார்த்தீங்க, அடுத்தது வாஷிங்டனில் ஆரம்பிக்க போகிறது பெரிய ஃப்ளட்ஸு, ஒரு பெரிய ஒரு சுனாமி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஐ மீன் நான் சொல்கிறது சைக்ளோனிக் எஃபெக்ட்னால இருக்கக்கூடிய பாதிப்புகள், இது எல்லாமே சனி வக்கரம் அடையும் பொழுது வேலைக்கு காமிச்சிரும். நெக்ஸ்ட் நான் சொல்றது நெக்ஸ்ட் 20 டேஸில் இதெல்லாம் நடக்கும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு மாகாணம் மிகப்பெரிய அளவில் சைக்ளோன் எஃபெக்ட், மெயினாக வாஷிங்டன் மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், டெக்ஸஸ் மாதிரி இடங்கள், இதெல்லாம் வந்து அமெரிக்கா மெயினாக வந்து பயங்கரமாக ஒரு அழிவை நோக்கி நிறைய, அதாவது குரு ராகு சேர்க்கை சனி வக்கரம் அடையறதுக்கு முன்னாடி என்ன பண்ணும்னா கொத்து கொத்தான மரணங்களை கொடுக்கும் அந்த இடமே. அடுத்து கட் பண்ணிங்கன்னா கனடா, அங்கேயுமே இந்த மாதிரி பிரச்சனையை நிறைய பேர் பார்ப்பாங்க. அண்ட் மோரலெஸ் வந்து இது ஏதோ விதத்துல நமக்கு பாதிப்புகளை தான் கொடுக்குறது, நல்லது பண்றது கிடையாது. சரி, அப்போ நல்லது பண்ணணும்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு விதமான நல்லது நடக்கலாம். அது எப்படின்னா நீங்க பழைய விஷயங்களை பண்ணும்பொழுது சக்சஸ் கொடுக்கும், புதுசாக பண்ணும்பொழுது ஃபெயிலியர் கொடுக்கும்.
நிச்சயமா சார்.
மெயினாக ஜாதகத்தை நீங்கள் பார்க்குறச்ச லக்னத்தை வச்சு தான் உங்கள் லைஃப்பை வந்து டிசைட் பண்ணும். லக்னம்ங்கிறது உங்கள் ஹெட்லைன், உங்களுக்கு தலையெழுத்து என்ன இருக்கோ அதை நம்ம பார்த்தோம். இப்போ ராசிங்கும் போது உடம்பு, அதாவது ராசி மண்டலம்ங்கிறது உடம்புக்கு வரக்கூடிய பாதிப்புகள். இப்போ நம்ம எப்படின்னா எது வேணால் எடுத்துக்கலாம். ஒருவேளை நமக்கு லக்னம் தெரியாதுன்னு வைங்க, நம்ம நேயர்கள் நிறைய பேருக்கு லக்னம் தெரியாது. அப்போ என்னன்னா எந்த ராசி, அப்படின்னு செக் பண்ணி அதில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ராசி தெரியாது, ஆல்ரெடி லக்னம் தெரியும்னா நீங்கள் டேரெக்டாக லக்னத்தையே வச்சு ரெஃபர் பண்ணலாம்.
சனி வக்ர பெயர்ச்சி 12 லக்னக்காரங்களுக்கும் 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்த்துடலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாமா.
ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகுது சார்?
அதாவது ரிஷபத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அடுத்த 1.25 மாதம் இவங்க ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சுக்கிரன் உங்கள் வீட்டில் உட்காந்துருக்காரு, அதில் சனியோடைய பார்வையிலே உட்காந்துருக்கனால கண்டிப்பாக ஹெல்த் பிரச்சனை காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஜலதோஷம் பிடிக்கும். சில பேருக்கு அந்த சந்தோஷங்கிற கேட்டகரியை தொலைக்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஒரு பெண் மூலியமான அவமானங்கள் ஏற்படும், பணப்புழக்கம் பிளாக் ஆகும். இதெல்லாம் வந்து நான் இனியும் சனி வக்கர பலன்கள் போல, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களே இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கொள்ள வேண்டிய விஷயம். பட் என்னன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது பஞ்சமஸ்தானத்தில் போய் செவ்வாய் உட்காரப்போறார். இப்போ ரிஷபத்தில் பிறந்து ஒருவேளை நிஜமாவே மீனத்தில் சனி வக்கரமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அல்லது விருச்சிகத்தில் இருந்தாலும் சரி, இல்லைன்னா கடகத்தில் அவங்களுக்கு வக்கரமாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட இந்த டைம் பீரியடில் எலெக்ஷன் வச்சாங்கன்னா இவங்க தான் சீஃப் மினிஸ்டர். அதாவது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஜோன் கிடைக்கும். அதாவது எந்த வீடு நீங்கள் கண்டிப்பாக வேணும்னு ட்ரை பண்ணி உங்களுக்கு நடக்கலையோ அந்த வீடு நடக்கும். எந்த பையனை நான் நீலாம்பரி மாதிரி கட்டியே தீருவேன்னு உட்காந்து கிடைக்காம இருக்கோ அந்த பையன் உங்களுக்கு கிடைப்பான். எந்த குழந்தை உங்கள் குழந்தை வயிற்றுல பிறக்காம இறந்துடுத்தோ அதே குழந்தை மறுபடியும் பிறக்கும். சனி வக்கரகதியில் செவ்வாயை பார்க்கறதுங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அந்த குழந்தையுடைய பேரே பார்த்தீங்கன்னா முருகன் பேர் தான் வைப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு அட்வான்டேஜஸ் ஜோன். அதாவது சில விஷயங்களெல்லாம் கோர்ட்டில் தீராத பல பஞ்சாயத்துகள் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்னு கேள்விப்படுவோம். அது இப்போ உங்கள் கேஸ்லேயே அது நடக்கிறதுக்கான பிராப்தம் இருக்குது. சனி வக்கரமாக இருக்கணும். அதாவது ஸ்டாஸ்டிக் போட்டு ஸ்டார் சப்ளை கண்டிஷன் சப்ளைன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு இருந்ததுங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அமேசிங்கான ஒரு டைம் ஃப்ரேம் இப்போ ஓடின்னு இருக்குன்னு சொல்லலாம். மெயினாக ரிஷபத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, கலைகள் இருந்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்து பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். உங்களால் சனி வக்கரமாக இல்லை, நார்மலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்துக்க வேண்டியது உங்கள் செஸ்ட்டு. நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியடில் ஹார்ட் அட்டாக்ஸ் ஏற்படலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் பிளாக்ஸ் ஏற்படலாம். இந்த குழாய் அடைப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 4 வென்ட்ரிகல்ஸில் உங்களுக்கு ஒரு பிளாக் ஆகி அதை வந்து நம்ம ஸ்டண்ட் வச்சு இல்லைன்னா ஆன்ஜியோ மாதிரி பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். வீட்டில் குடும்பத்தில் வந்து பசங்களுக்கு பயங்கரமான health issue, complication, sometimes accidents இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள். உடம்பு பயங்கர சூடேறும். அதனால் நெக்ஸ்ட்டு 3-4 மந்த்ஸுக்கு ஜுரம் வந்தால் லைட்டாக எடுத்துக்கூடாது, உடனே போய் அதுக்கான என்ன தீர்வு இருக்கோ அது பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி யாரை பார்த்தாலும் சரி அடிக்கணுங்கிற அளவுக்கு கோவம் வரும். என்னென்னமோ வெஞ்சன்ஸ், எப்போவோ யாரையோ யாரோ அடிச்சது இதே நான் என்னடா பண்ணேங்கிற மாதிரி சம்மந்தமே இல்லாத ஒரு வெஞ்சன்ஸு இன்னொரு ஆள் மேலே காட்டுற மாதிரி.
அதாவது எப்படின்னா ஸ்கேப் கோட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நான் உங்களை அடிக்கும்போது பக்கத்தில் அவன் அடி வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யார் அடிக்கிறோன்னே தெரியாமல் ஒரு கோவம், அந்த ஆக்ரோஷம் வந்து பயங்கர பிரச்சனை கொடுக்கும். ஒரு வீடு வாங்கணும்னு போகும்போது அந்த வீட்டில் வந்து டாக்குமெண்டேஷன் பிரச்சனையாகி நம்மளால் வாங்க முடியாமல் பணத்தை கொடுத்து ஏமாறுற மாதிரி, இல்லைன்னா அவர் யாருக்கிட்ட நம்ம வீடு வாங்கணுமோ அந்த பில்டர் நம்மளை வந்து ஏமாத்துற மாதிரி, இல்லை நம்மளை வந்து ஏதோ விதத்தில் நம்ம பங்க்சர் பண்ணுற மாதிரி. நெக்ஸ்ட்டு 3-4 months வந்து உங்கள் வீட்டில் சந்தோஷங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். மெயின் விஷயமே இதுதான். அது செவ்வாயாக இருக்கிறதுனால பிரச்சனைகள் அடுத்த 45 நாட்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். மெயினாக குழந்தைகளோட ஹெல்த்து, உங்கள் ஹெல்த்து, செஸ்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். சில பேருக்கு பேக் பெயின் கண்டிப்பாக வரும். இப்போ நிறைய பேர் ரிஷபத்தில் பிறந்தவங்க காலேஜ் சீட்டு இதெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. இந்த சனி வக்கரமாக இருந்ததுன்னு வைங்க, இவங்க கேட்காமையே சில நல்ல சீட்லாம் கிடைக்கும். அதாவது நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடச்சிதுங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆட்கள் இதே வீடியோவில் இருப்பாங்க. சனி வக்கரமாக இல்லைன்னா நம்ம நம்பி உள்ளே போய் 3 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா வெறும் பில்டிங் தான் இருக்குது, உள்ளே ஒன்றுமே இல்லைங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது, நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு டென்ஷன் ஆகக்கூடிய நிலைமை, போகிற இடம் நமக்கு செட் ஆகாமல் இருக்கக்கூடிய நிலைமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எகெயின்ஸ்டாக இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா பூர்வீக நிலத்துக்காக நம்ம ஏதாவது ஒரு பஞ்சாயத்தில் உட்காந்துருக்கோம், அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, இல்லைன்னா கோர்ட்டில் கேஸ் போடுறோம் அப்படின்னா அந்த பூர்வீக நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை ஒருவேளை உங்கள் ஜாதகத்திலே சனி வக்கரமாக இருந்ததுன்னா முடிஞ்சதுன்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். அந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு வரும், நிலம் உங்களுக்கு வரும், காடு உங்களுக்கு வரும், பண்ணை உங்களுக்கு வரும், சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அதே சனி வக்கரகதியில் இல்லைன்னா இது எல்லாமே ஆப்போசிட். அப்போ 100% வந்து பூர்வீக சொத்துக்கள்னால பாதிப்பு, அண்ணன் தம்பிக்குள்ளே தேவையில்லாத சண்டை, மெயினாக ஆண்களோட சண்டை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அந்யோன்யம் இருக்காது. 5ஆம் இடம் தான் செக்ஷுவல் லைஃப், தாம்பத்தியம், அது பயங்கரமாக அடிபடுற மாதிரி ஒரு நிலைமை. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு நடக்கக்கூடிய நிலைமை. ஆனால் என்னென்னா அது புதனுடைய வீடுங்கிறதுனால ரொம்ப முக்கியமான தீர்வு நம்ம புரிஞ்சுக்கணும். அது ரிஷபத்தில் உட்காந்துருக்கக்கூடிய நிலைமைகளில் நீங்கள் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நெக்ஸ்ட்டு 45 days உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரியிற மாதிரி தான் இருக்கும். ஒன்று வேலை நிமித்தமாக இருக்கலாம், இல்லை தொழில் நிமித்தமாக இருக்கலாம், இல்லை கடுமையான சண்டையாக இருக்கலாம். ஏன்னா சுக்கிரன் தன் வீட்டில் உட்காந்துருக்காரு, செவ்வாயுடைய மாற்றம் 27ஆம் தேதி நடக்கப்படுறது. எப்படி பார்த்தாலும் ஒரு 15 நாளைக்கு மத்தளம் அப்படிங்கிறது 100% சொல்லலாம். So you have to be very careful. இதுலேருந்து நம்ம வெளியே வரணும், அதாவது பார்த்துக்கணும் அப்படின்னா நரசிம்மருடைய 2 லைன் ஸ்லோகம் இருக்குமா. அதாவது என்னென்னா யாராக இருந்தாலும் சரி, அதாவது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஏன்னா சனி செவ்வாய் அப்படிங்கிறதே உக்ர நரசிம்மர் அப்படின்னு சொல்லுவோம். அதில் 2 லைன் ஸ்லோகத்தை நீங்கள் கரெக்டாக ஜபம் பண்ண முடியும். இது மட்டும் கிடையாது, உங்கள் எதிரி காணாமல் போயிடுவான். Who ever is your எதிரி, எதிரி இன் எனி ஃபார்ம், டியூமராக இருந்தாலும் சரி, கேன்சராக இருந்தாலும் சரி, இல்லை ஒருத்தர் நம்ம ஜெயிக்கணும் அந்த சுச்சுவேஷனில் அவன் ரொம்ப பலமான ஆளாக இருக்கான், அவனை எப்படியாவது முடிச்சு நம்ம ஜெயிக்கணும், இல்லை நமக்குள்ளே இருக்கிற கான்ஃபிடன்ஸ் ஃபுல்லாக இன்க்ரீஸ் ஆகி அந்த இடத்தையே நம்ம ஆக்கர்ஷணம் பண்ணக்கூடிய ஸ்தானம். நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், ஒரு சாதாரண இடத்துல சாந்த ஸ்வரூபியாக ஒரு குழந்தை சண்டை போட்டிருக்கு, தடார்னு சொல்லி ஒரு பில்லரை உடச்சி வெளியே நரசிம்மர் வந்தான்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி உங்களுடைய அதாவது பவர் அப்படிங்கிறது காட்டக்கூடிய நிலமை வரும்னா 2 லைன் ஸ்லோகம் மட்டும் சொல்ல முடிஞ்சதுன்னா உங்கள் லைஃப் மாறும்.
என்ன ஸ்லோகம் சார் அது?
சம்சிருஷ்டம் தன உபயம் சமாகிருத மஸ்மபியம் தத்தாம் வருணஸ்ய மன்யுகு பியம் ததா நா ஹிருதாயேஷு க்ஷத்ராவ பராஜிதா அபநிலயந்தாம். ரெண்டே லைன். இதை சொன்னால் உங்கள் ஹிருதயத்திலிருந்து நரசிம்மர் வெளியே வந்து அவருடைய பிரச்சனையை முடிச்சிருவார்னு அப்படின்னு சொல்லி கம்யூனிகேஷன். பட் என்னன்னா இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் not only ரிஷபம் மட்டும் கிடையாது, மேஷத்திலிருந்து டோட்டல் 12 ராசிகள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இன் எனி சுச்சுவேஷன் இது பயங்கரமாக வேலை செய்யும். பட் இந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் உங்களுக்கு வேண்டியது உங்கள் ஹெல்த். 100% ஹெல்த் பார்த்துக்கணும். மெயினாக பிபி மாதிரி விஷயங்கள்லாம் பயங்கர ஷூட்டப்பாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக இருக்குது, நான் ஜூஸ் குடிச்சிட்டு வந்து உட்காந்தேன், டீ குடித்தா ஒரு மாதிரி பண்ணுச்சுங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் போகும்போது 40 தாண்டினா தயவுசெய்து அடுத்த 4 மாதம் கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்கிறது பெட்டர். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். நரசிம்மரை பிடிச்சிங்க, புதன்கிழமை அன்னைக்கு நரசிம்மரை போய் பாட்டுவாங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கொடுக்கும்.
ரிஷப ராசிக்காரங்களுக்கும் ரிஷப லக்னக்காரங்களுக்கும் இந்த சனி வக்கர பயிற்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது, எது எதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி அவங்களுக்கான அந்த நரசிம்மர் மந்திரத்தை சொல்லி கொடுத்து நரசிம்மரை பிடிச்சிக்கிட்டா ரிஷபராசி கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. நிச்சயம் இது பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட தகவல்களுக்கும் நன்றி சார்.
நன்றிம்மா, நமஸ்காரம்மா.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.